செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி, பொதுக்காலம் 23ஆம் வாரம் திங்கட்கிழமை.
முதல் வாசகம்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. சகோதரர் சகோதரிகளே, உங்களிடையே பரத்தமை உண்டென கேள்விப்படுகிறேன். ஒருவன் தன் தந்தையின் மறுமனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானாம். இத்தகைய பரத்தமை பிற இனத்தாரிடையே கூட காணப்படவில்லை. இதை அறிந்தும் நீங்கள் இருமாப்புடன் இருப்பது எப்படி? துயரமடைந்திருக்க வேண்டாமா? இப்படி செய்தவனை உங்கள் நடுவில் இருந்து தள்ளி வைத்திருக்க வேண்டாமா? நான் உடலால் உங்களோடு இல்லாவிடினும் உள்ளத்தால் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களோடு இருப்பதாக எண்ணி அச்செயலை செய்தவனுக்கு ஏற்கனவே தீர்ப்பு அளித்து விட்டேன். நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் நீங்கள் கூடி வரும்போது நானும் உள்ளத்தால் உங்களோடு இருப்பேன். அப்போது நம் ஆண்டவர் இயேசுவின் வல்லமையோடு அத்தகையவனை சாத்தானிடம் ஒப்புவிக்க வேண்டும். அவனது உடல் அழிவுற்றாலும் ஆண்டவரின் நாளில் அவன் மீட்படைவதற்காக இவ்வாறு செய்வோம். நீங்கள் பெருமை பாராட்டுவது நல்லதல்ல. சிறிதளவு புளிப்பு மாவு பிசைந்த மாவு முழுவதையும் புளிக்க வைக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதா? எனவே புளிப்பு சத்துள்ள பழைய மாவை தூக்கி எறிந்து விடுங்கள். அப்போது நீங்கள் புதிதாய் பிசைந்த மாவாயிருப்பீர்கள். உண்மையில் நீங்கள் புளிப்பற்ற மாவாய்த்தான் இருக்கிறீர்கள். ஏனெனில் நம் பாஸ்கா ஆடாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறார். ஆகையால் பழைய புளிப்பு மாவை தவிர்க்க வேண்டும். தீமை, பரத்தமை போன்ற புளிப்பு மாவோடு அல்ல, மாறாக நேர்மை, உண்மை போன்ற புளிப்பற்ற அப்பத்தோடு பாஸ்காவை கொண்டாடுவோமாக. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஓய்வு நாளில் இயேசு குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தனர். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, வசனங்கள் 6-11 வரை. ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்குள் சென்று கற்பித்தார். அங்கே வலக்கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர்.
இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கின்றேன். ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா, உயிரை காப்பதா, அழிப்பதா, எது முறை என்று கேட்டார். பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. அவர்களோ கோபவெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசினர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, ஒரு முறை ஒரு பங்கு குருவானவர் மறையுரையின் பொழுது தனது மக்களுக்கு 10 கட்டளைகள் குறித்த விளக்கங்கள் அளித்துக் கொண்டிருந்தார். அப்போது களவு செய்யாதே என்ற கட்டளையை விளக்கிக் கொண்டிருந்த பொழுது ஆலயத்தில் இருந்த ஒரு நடுத்தர வயதுக்காரரின் முகம் மிகவும் சோகமாக மாறுவதை கவனித்தார். சிறிது நேரம் கழித்து விபச்சாரம் செய்யாதே என்ற கட்டளையை விளக்கிக் கொண்டிருந்த பொழுது அவரது முகம் மிகவும் பிரகாசமாக மாறுவதை கவனித்தார். திருப்பலி முடிந்தவுடன் அந்நபரை பங்கு தந்தை தற்செயலாக சந்திக்க நேரிட்டது. மறையுரையின் பொழுது அவரது முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை அவரிடம் எடுத்துச் சொன்ன பங்கு தந்தை அது குறித்து அவரிடம் கேட்டபொழுது அவர் கொஞ்சம் தயக்கத்தோடு, சாமி, ஒரு மாதத்திற்கு முன்பு 5000 ரூபாய் கொடுத்து ஒரு நல்ல செருப்பு வாங்கினேன். திடீரென்று அது தொலைந்து போனது. களவு செய்யாதே என்ற கட்டளையை நீங்கள் விளக்கிக் கொண்டிருந்த பொழுது என் விலை உயர்ந்த செருப்பை யாரோ திருடிச் சென்று விட்டார்களே என்று நினைத்து வருத்தப்பட்டேன். ஆனால் விபச்சாரம் செய்யாதே என்ற கட்டளையை நீங்கள் விளக்கிச் சொன்ன பொழுது நான் என் செருப்பை தவறுதலாக எங்கு விட்டுவிட்டு வந்தேன் என்ற ஞாபகம் வந்தது. என் செருப்பு திருடப்படவில்லை என்பதை நினைத்த பொழுது சந்தோஷமாக இருந்தது என்றாராம். இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் கொரிந்து திரு அவையில் இருந்த ஒரு நபர் பரத்தமை என்ற தீமையில் மூழ்கி கிடந்ததை சுட்டிக்காட்டி அவர் மட்டில் எப்படிப்பட்ட அணுகுமுறையை கொரிந்து திரு அவை மேற்கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை சுட்டிக்காட்டுகிறார். விவிலிய ஆய்வாளர்கள் புனித பவுலின் காலத்தில் கொரிந்து நகரில் பாலியல் ஒழுக்கக்கேடு பரவலாகவே இருந்தது என்று சொல்கின்றார்கள். கொரிந்தியரைப் போல இருத்தல் என்னும் கூற்றே அன்று வழங்கப்பட்டு வந்தது. இதற்கு அர்த்தம் ஒழுக்கக்கேடாக வாழ்தல் என்பதாகும்.
இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேட்டுக்கு மத்தியில் தந்தையின் மறு மனைவியையே தன் மனைவியாக்கிக் கொள்ளும் அளவுக்கு ஒழுக்கக்கேடு மிகுந்திருந்ததை புனித பவுலால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேட்டின் உச்சம் பிற இனத்தாரில் கூட காணப்படவில்லை என்று சொல்லி அவன் மட்டில் தீர்க்கமான முடிவு எடுத்து அவனை திரு அவையிலிருந்து தள்ளி வைக்க வேண்டும் என்ற செய்தியை குறிப்பிட்டு புனித பவுல் எழுதுகின்றார். இப்படி செய்தவனை உங்கள் நடுவிலிருந்து தள்ளி வைத்திருக்க வேண்டாமா என்ற கேள்வியை எழுப்புகின்றார். இப்படிப்பட்ட கடினமான முடிவை கொரிந்து திரு அவை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கான காரணத்தையும் புனித பவுல் குறிப்பிடுகின்றார். சிறிதளவு புளிப்பு மாவு பிசைந்த மாவு முழுவதையும் புளிக்க வைப்பது போல தவறு செய்பவர்கள் ஓர் இருவராக இருந்தாலும் இன்னும் பலர் தவறு செய்வதற்கான தூண்டுதலை இவர்கள் தரக்கூடும் என்பதை புனித பவுல் சுட்டிக்காட்டக்கூடிய காரணம். ஒருவரின் எதிர்மறையான தாக்கத்தினாலும் தூண்டுதலினாலும் மற்றவர்கள் தவறு செய்யக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதே புனித பவுல் சுட்டிக்காட்டக்கூடிய வழிமுறையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, பாலியல் ஒழுக்கக்கேடு என்பது கொரிந்து திரு அவையோடு முடிந்துவிட்டது என்று நாம் சொல்லிவிட முடியாது. இணையதளமும் நுகர்வு கலாச்சாரமும் பாலியல் ஒழுக்க பிறழ்வுகள் பற்றிய செய்திகளாலும் காட்சிகளாலும் நிரம்பி கிடப்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இவற்றோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்கின்ற பல நபர்கள் பாலியல் இன்பத்தையும் தாண்டி இந்த உலகில் வேறு எதுவும் கிடையாது என்ற தவறான மனநிலையை தங்களை அறியாமலேயே ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். நம்மை பாவத்திற்கு தூண்டும் நபர்களிடமிருந்தும் பொருட்களிடமிருந்தும் நம்மை துண்டித்துக் கொள்வது மிகவும் அவசியமானது என்கிற செய்தியையே புனித பவுல் இன்றைய நாளில் நமக்கு கற்றுத்தருகின்றார். ஜெபம். இறைவா, பாவத்தோடு சமரசம் செய்து கொள்ளாத நல்ல மனநிலையை எமக்கு தாரும். ஆமேன்.
உலகாளும் தேவா உள்ளத்தின் தலைவா உம்மையே வணங்கினோம், உம்மருள் தாருமையா. உலகாளும் தேவா உள்ளத்தின் தலைவா உம்மையே வணங்கினோம், உம்மருள் தாருமையா உலகாளும் தேவா. ரீ ரி ரீ ரி ரி சரிக சரிக சரி நிதானி சரி கரி தாத தாத தத தனி ச தனி ச நி ப க க ம நி த ச ப. சரி க சரி நிரி ச மத்த நி பத கத ப சரி ரி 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 க க க க ப ப ப மத த த ப நி த நி ப ப ச நி ச ப க ம ப. நிலையான உம் அன்பு நினைவினில் வேண்டும், நின் வரம் யாம் பெற வேண்டும். நிலையான உம் அன்பு நினைவினில் வேண்டும், நின் வரம் யாம் பெற வேண்டும். நலமே எமக்கு நல்கிடும் இறைவா, நலமே எமக்கு நல்கிடும் இறைவா, நல்மனம் தான் இறைவாய் எமக்கு, நல்மனம் தான் இறைவாய். நீரே முன் சென்றிடவே நிதமும் பின் தொடர்ந்திடவே, நீரே முன் சென்றிடவே நிதமும் பின் தொடர்ந்திடவே, நல்ல வழியிலே மெல்ல நடக்கவே நாங்கள் மகிழ்வோம் நடனமாடியே. உலகாளும் தேவா உள்ளத்தின் தலைவா உம்மையே வணங்கினோம், உம்மருள் தாருமையா உலகாளும் தேவா.
தாதா திந்தா கிருதின்ன திந்தா தாதிரி கடதக தாதிரி கடதக தாதிரி கடதக தாதிரி கடதக தத்தி தகஜம் தகதத்தி தகஜம் தகதத்தி தகஜம்.
க க க ப ம ப க சரி க ம ப த க க ச நி ச த ம ப த நி ச க சரி க ச நி த ம ப த நி ப ம க ரி ச சரி க ரி க ம க ம ப ம ப த ப த நி ச சரி க ரி க ம க ம ப ம ப த ப த நி ச. இயல்பான வாழ்வோ இடமாறும் போது இனிமை தனிமையில் ஏது? இயல்பான வாழ்வோ இடமாறும் போது இனிமை தனிமையில் ஏது? உந்தன் உறவு நீங்காது நிலைத்து, உந்தன் உறவு நீங்காது நிலைத்து உயிர் காக்கும் மருந்தாகு, எமக்கு உயிர் காக்கும் மருந்தாகு. நீரே முன் சென்றிடவே நிதமும் பின் தொடர்ந்திடவே, நீரே முன் சென்றிடவே நிதமும் பின் தொடர்ந்திடவே, நல்ல வழியிலே மெல்ல நடக்கவே நாங்கள் மகிழ்வோம் நடனமாடியே. உலகாளும் தேவா உள்ளத்தின் தலைவா உம்மையே வணங்கினோம், உம்மருள் தாருமையா. உலகாளும் தேவா.